வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அமைச்சு அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள், தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாய் சொல்லலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாய் சொல்லலும் வல்லது அமைச்சு. இந்த குறள் பாருங்கள், நம்ம அதாவது அமைச்சனுடைய குணங்களாக அல்லது இயல்பாக வந்து வரிசையாக சொல்லிகிட்டே வராரு. அதில் இன்னும் மூன்று வித மூன்று விஷயங்களை வந்து இந்த குறளை வந்து சொல்கிறார். ஒன்று வந்து தெரிதல். தெரிதல்னால் ஆராய்ந்து முடிவெடுத்தல். தேர்ந்து செயல், அந்த முடிவு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த முடிவை வந்து எந்த வகையில் செய்தால் சுலபமாக செய்ய முடியும், அதாவது குறைந்த முயற்சி நிறைய பயன், அது முதலே நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி யோசித்து அந்த மாதிரி தேர்ந்து செயல். சரி, ஒருதலையாய் சொல்லலும். இந்த சொல்லல் அப்படிங்கிறது வந்து ரெண்டு இடத்துக்கும் வந்து வருது. அதாவது அரசனுக்கு சொல்லுதல் அப்படிங்கிறதும் ஒன்று. இன்னொன்று வந்து முதல் குறள் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, நம்மகிட்ட வந்து எதிரி அரசன்கிட்ட இருக்கவங்கள பிரிக்கிறதுன்னு பார்த்தோம். நம்மக்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிறவங்கள வந்து போகாமல் தடுக்கிறது, அப்படி பிரிந்து போனவங்கள தேவைன்னா திருப்பி கூப்பிடுறது, இதெல்லாம் பண்ணும்போது அதற்கு அவங்கக்கிட்ட பேசணும் இல்லையா, அப்படி பேசும்பொழுது ஒருதலையாக பேசுகிறது அதுக்கும் உண்டு. அரசனுக்கு வந்து ஒரு விஷயங்களை வந்து சொல்லும்பொழுது அதுக்கும் வந்து இந்த வ இந்த ஒருதலையாக சொல்லுதல் அப்படிங்கிறது ரெண்டு இடத்துக்கும் வந்து வரும். இப்படியெல்லாம் சொல்ல செய்ய ஆராய வல்லவனே அமைச்சன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது தெரிதலும், அதாவது ஒரு காரியத்தை வந்து நிறைய வகையில் வந்து பண்ண முடியும், அல்லது இந்த நிறைய வகையில் வந்து பண்ணுறதுக்கு வந்து அல்லது நிறைய மனிதர்களை வச்சு பண்ண முடியும், அந்த மாதிரி எல்லாம் உண்டு இல்லையா. அதை எல்லாத்தையும் யோசனை பண்ணி அதில் ஒரு முறையை வந்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்து செயலும், அந்த தேர்ந்தெடுத்த முறையில் அந்த செய்கின்ற விதத்துலேயும் வந்து மிக எளிமையாக குறைந்த நேரத்தில் திட்டமிட்டு ரொம்ப கொஞ்சம் பேரை வச்சு பொருட்செலவு கம்மியாக இருக்க மாதிரி. ஆனால் இது இதுதான் அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா சில சமயத்தில் வந்து ஒவ்வொரு சமயத்தில் வந்து ஒவ்வொன்றும் முக்கியத்துவம் இருக்கும். சில சமயத்தில் நேரம் முக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம பொருளையோ மனிதர்களையோ பார்க்க முடியாது. நிறைய மனிதர்கள் நிறைய பொருளை போட்டு அந்த நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு. சிலது அப்படி கிடையாது. நமக்கு நேரம் நிறைய இருக்கும், ஆனால் பொருளும் மனிதர்களும் கம்மியாக இருப்பாங்க. அப்போது அந்த நேரத்தை வந்து நம்ம வந்து பெருசுப்படுத்தாமல் பொருளையும் இருக்கின்ற மனிதர்களும் எப்படி வந்து அதை மேக்ஸிமம் யூட்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவர்களை எவ்வளோ வந்து அழகாக உபயோகப்படுத்திக்க முடியும் அப்படின்னு யோசித்து அதை வந்து செயல்படுத்தணும். அது இன்னொன்று ஒருதலையாய் சொல்ல, அதாவது அரசனுக்கு வந்து ஒரு அமைச்சன் வந்து ஒரு உபாயம் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அரசன் வந்து என்ன நினைக்கணுமா, அப்பா இதுதான் வழி, இதுதான் முடிந்த முடிவு அப்படின்னு அவருக்கு வந்து நம்பிக்கை வர மாதிரி சொல்லணும்.
நம்பிக்கை வர மாதிரி சொல்லணும்னா நம்பிக்கை வரக்கூடிய உபாயமாக அது இருக்கணும். ஏன்னா ஒரு அரசன் அப்படின்றவன், ஒரு அமைச்சன் அப்படின்றவன் அரசனுக்கு வந்து அரசன் மாதிரியே தான் அவன் அந்த முடிவெடுக்கிறது மட்டும்தான் அரசன் எடுப்பானே வழியே, மற்றபடி அரசன் செய்கின்ற அத்தனை இதுலேயும் வந்து கை கொடுக்குறவனாக இருக்கணும். அரசனுடைய குணம் தெரிந்து சூழ்நிலை தெரிஞ்சு சொல்கிறவனாக இருக்கணும். ஆக அப்படி சொல்லும்போது அப்பா இந்த அமைச்சர் சொன்னார் பாரு, இதுதான் சரி அப்படின்னு அவர் நினைக்கணும். அரசனுக்கு மட்டும் இல்லை, நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒருத்தவங்களை பிரிக்கிறதுக்கும் நம்ம கூட இருக்கவங்களை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கும் பிரிந்து போனவங்களை திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்கும் அப்போது வந்து பேசும்பொழுதும் அவர்களுக்கும் அதே மாதிரி தான் தோணணும். ஆ இவர் சொல்கிறது தான் சரி, இப்படி தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியறதோ சேர்றதோ இல்லை சேர்ந்தவங்க பிரிஞ்சவங்க திரும்பி வர்றதோ வந்து நடக்கணும் அப்படின்னு அந்த சொல் அத்தனை வன்மையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறார். சரிங்களா? இது எல்லாத்துலேயும் வல்லவனாய் ஒரு அமைச்சன் இருக்கணும். ஏன்னா அது அத்தனை எளிமையானது கிடையாது. அதனால் சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.